பிரதமர் மஹிந்த ராஜபக்சவின் 75வது பிறந்த தினத்தை முன்னிட்டு இலங்கையின் பல்வேறு வணக்க ஸ்தலங்களிலும் அவரின் நீண்ட ஆயுளுக்காக வேண்டி விசேட பிரார்த்தனைகள் இடம்பெற்றன. பம்பலப்பிட்டி புதிய கதிரேசன் கோவிலிலும் இன்றைய தினம் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. இந்த பூஜை வழிபாட்டு நிகழ்வுகளில் கடற்தொழில் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கௌரவ டக்ளஸ் தேவானந்தா கலந்து கொண்டார். இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர்,
முன்னாள் ஜனாதிபதியும் இந்நாள் பிரதமருமான கௌரவ மஹிந்த ராஜபக்ச அவர்களது இன்றைய பிறந்த தினத்தில் அவருக்கு ஆசி வேண்டி இந்த கோயிலில் நாங்கள் அர்ச்சனை செய்திருக்கின்றோம். அந்த வகையில் அவர் நீடூழி வாழ வேண்டும், இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் அவருடைய சேவை தொடர வேண்டும் என்பதும், இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த புதிய 2021ஆம் ஆண்டுக்குரிய அந்த வரவு செலவு திட்டம் கூட நாடு தழுவிய ரீதியில பாரபட்சமற்ற முறையில உள்ளூர் பொருளாதாரத்தை பலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் அது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த நாட்டு மக்கள் உலகளாவிய ரீதியில எதிர்கொள்ளுகின்ற கொரோனாவையும் நாங்கள் விரைவில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவோம் என்பதையும் நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மை, நடுநிலை, விரைவு. பீப்பிள் நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.